ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, யாரை பார்த்தாலும் ஒன் வாஸ் ஒன்று வாங்க ப்ரோ, ஒன் வாஸ் ஒன்று வாங்க ப்ரோ. ஒன் வாஸ் ஒன்று வந்து ப்ளே பண்ணுறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது ப்ரோ. அது என்ன விஷயம்னா, மேட்டர் என்னென்னா, ஒன் வாஸ் ஒன்று கூப்பிட்றீங்க, ஆனால் யாருமே ஓப்பனில் வர கிடையாது. ஒளிஞ்சு விளாட்றதுக்கு எதுக்கு bro one versus one play பண்ணணும்? வந்தால் ஓப்பனில் வந்து ப்ளே பண்ணணும். ஒன்று ஏறி வரணும், இல்லைன்னா ஓப்பன்லேயாச்சும் வந்து ஆடணும். ரெண்டுமே செய்யாமல் ஓடி ஓடி க்ளோவல் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டா நான் எங்கே வந்து அடிக்கிறது? ரெண்டாவது என்னென்னா, என்னால் சோலோ வந்து ப்ளே பண்ண முடியாது. ஏன்னா எப்பயுமே ஆன்லைன் வந்து ஸ்குவாடு எப்பயுமே நம்மகிட்ட ஸ்குவாடு எப்பயுமே இருக்கும். நான் அவங்கள தனியாக விட்டு நான் ஒருத்தனாக போய் இப்போ ஒன் வாஸ் ஒன்று வந்து ப்ளே பண்ண முடியாது. அப்படி யாராச்சும் ஒன் வாஸ் ஒன்று ப்ளே பண்ணுறதா இருந்தால் ஒரு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு வாங்க. ஐடி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன், அந்த கீழே லிங்க்கில் வந்து மென்ஷன் பண்ணிருப்பேன். யூஐடிக்கு ரெக்வஸ்ட் கொடுங்க. ஒன் வாஸ் ஒன்று விருப்பம் இருக்கிறவங்க வாங்க ப்ளே பண்ண. நம்ம சேனலில் ஏதாவது புதுசாக வீடியோ போடணும்னா, ஏதாவது டாஸ்க்கு பண்ணணுன்னாலும் சரி, வேறு கண்ணில் ஏதாவது ஒன் ஒன் புல்லட் சேலஞ்ச் ஏதாவது பண்ணலான்னாலும் சரி, அதை வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்களே தவிர யாருமே வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது, லைக் பண்ணுறதும் கிடையாது. சும்மா வீடியோ பார்த்தோன்னே ஸ்க்ரோல் பண்ணி விட்றது. கொஞ்சம் உங்கள் பக்கம் வந்து சப்போர்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, ஏதாவது டாஸ்க் ஏதாவது கொடுங்க. புதுசாக ஏதாவது டாஸ்க் பண்ணணுன்னா பண்ணலாம். ஸ்குவாட் இருந்தால் ஸ்குவாடு கூட்டுவாங்க, ரூம் வச்சுக்கு ப்ளே பண்ணலாம். ஸ்குவாட் வர்சஸ் ஸ்குவாட் ப்ளே பண்ணலாம். டேரக்டர்ஸ் தான் ஓப்பனில் ரெஸ்ட் பண்ணி விளாண்டுக்கலாம். ஸ்குவாட் இருந்தால் ஸ்குவாட் வாங்க, ப்ளே பண்ணிக்கலாம்.
Some days I feel skinnier than all the other days. Sometimes I can't tell if my body belongs to me. I love everything. Fire spreading all around my room. My world's so bright, it's hard to breathe, but that's alright. Hush.